ஓ! மதுரை போயிட்டீங்களா? Okay, okay. அப்ப லைவுக்கு போகலையா நீங்க சிஸ்டர் லைவுக்கு? Okay, okay brother. என்னான்னு தெரியல. அவங்களும் லைவுக்கு வரவே இல்ல. ராஜி சிஸ்டர் என்னான்னு தெரியல இன்னைக்கு. காலையிலயும் வரல. மதியானம் போட்டேன், மதியானமும் வரல. இப்பயும் வரல. என்னான்னு தெரியல. நீங்க சாப்பிட்டீங்களா பிரதர்? ரிச்சர்ட் பிரதர் சாப்பிட்டீங்களா நீங்க? மெடிசன் வாங்கிட்டீங்களா? இல்ல பிரதர், வாங்கல, இன்னும் வாங்கல. இன்னைக்கு கடைக்கு இன்னைக்கு வேலை இருந்துச்சா, வேலைக்கு போயிட்டேன். அதனால மெடிசன் வாங்கல பிரதர். நாளைக்கு தான் போய் வாங்கணும். வெற்றி தம்பி சொல்றாங்க, கொடுக்கவே வேண்டாம் அக்கா அப்படின்றாங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே. நான் தரமாட்டேன்ப்பா, தரமாட்டேன், நான் தரமாட்டேன். இல்லை சாப்பிடல அப்படின்றாங்க. ஆஹா, சாப்பிட தான் மாட்டேனுது. Okay brother, okay okay. Number கேட்காதீங்க. லைவுக்கு வாங்க, பேசுங்க. நல்லது, நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வெற்றி தம்பி சொல்றாங்க, உங்களுக்கு லைவ் சப்போர்ட் பண்றாங்களா? அதிக நாள் வர்றாங்களா? அவங்களுக்கு மட்டும் ஸ்பேனர் கொடுங்க. மிஸ்யூஸ் ஸ்பேனர் கொடுங்க. மட்டும் ஸ்பேனர் கொடுங்கள். மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு அக்கா அப்படின்றாங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே. ஏனென்றால் நீங்கள் புதிது, நாங்கள் யூடியூபில் பல பேரை பார்த்திருக்கிறேன், அதனால் கூறுகிறேன். ஓகே தம்பி, ஓகே ஓகே. நீங்க நல்லதுக்கு தானே சொல்லுவீங்க. ஓகேப்பா, ஓகே. பரவாயில்ல விடுங்க அண்ணா, சாரி வேண்டாம் மருதுபாண்டியன் அண்ணா அப்படின்றாங்க. அதை தான் நானும் சொல்றேன். எதுக்கு பிரதர் பெரிய வார்த்தையெல்லாம்? வாங்க லைவுக்கு வாங்க, நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுவோம், அவ்வளோதான்.
ரிச்சர்ட் பிரதர் லைவ்ல இருக்கீங்களா? ஓகே பாய் சொல்றாங்க நம்ம வெற்றி தம்பி. ஓகே தம்பி, ஓகே தம்பி. மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப thanks தம்பி. வெற்றி தம்பி. அக்காவுக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க மிக்க thanks. Okay தம்பி, ஓகே பாய்ப்பா, தூங்குங்க. நானும் அவ்வளோதான். அந்த ஒரு 3 நிமிஷம் லைவை கட் பண்ணிட்டு நானும் தூங்கிடுவேன் இப்போ. ஓகே அக்கா டன் சொல்கிறாங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே பாய். காலை லைவில் சந்திப்போம். ஓகே தம்பி, ஓகே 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 டன். ஓகே, நமது லைவில் இருக்கும் அனைவருக்கும், அனைவரும் sathiya creationsக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே பாய். அனைவரும் பாய் சொல்லுங்க. மருதுபாண்டி பிரதர் குட் நைட் அக்கா அப்படின்றாங்க. சாரி வேணாம் பிரதர், சாரி எதுக்கு, பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம், தூங்குங்க. நாளை காலையில் 7 மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசுவோம். Okay bye.